காலையிலே கட்டிங்க போடலைன்னா உங்களுக்கு கை ஒதுருமா?
செத்துருவோம் சார்.
உங்களுக்காக தான் திராவிட மாடல் அரசால புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க 90 ml tetra packet.
Velu, வேணாண்டா.
ஆமாங்க, உண்மை. அக்டோபர் மாசத்துலேருந்து அந்த சிஸ்டத்தை அமலுக்கு கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு அரசு சொல்கிற காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ 180 ரூபாய்க்கு ஒரு கோட்ரு விற்கிது. ஒருத்தன் 180 ரூபாய்க்கு வாங்கி ஃபுல்லாக குடிச்சிடுறான். இது டெட்ரா பாக்கெட் கொடுத்தோம்னா ஒரு 80 ரூபா, அதை வாங்கினா அளவாக குடிச்சிட்டு அளவாக வீட்டுக்கு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு தெரியுமா? காலங்காத்தால ஒருத்தன் கையில் 100 ரூபா இருக்கும். சரி 100 ரூபா வச்சுருக்கோமே, வேலைக்கு போயிடுவோம், 180 ரூபா வேணும் சரக்கு அடிக்க அப்படின்னு நினச்சிட்டு பேசாமல் வேலைக்கு போயிடுவான். 100 ரூபா இருந்தால் என்ன செய்வான்? அதே நம்மளுக்கு 90 ml tetra packet இருக்கே அப்படின்னு ஒரு கட்டிங்கை போட்டு போயிடுவான். இதெல்லாம் நன்மைக்கு நான் நினைக்கிறேங்க. உங்கள் முதல்வர் சொன்னாரே, நாங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு. அதில் மொதல் ஸ்டெப்பு இந்த டெட்ரா பாக்கெட் தான். அவன் 50 ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் கிடைக்கிறதுனால தானே போய் குடிக்கிறான். அதே 50 ரூபாய்க்கு நான் சரக்கு தரேன், நீ சரக்கை வந்து குடி.